ஹே காய்ஸ், மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து விஜயும் காவேரியும் லவ் பண்ணி சேர்ந்து இது என்னோட பிள்ளை தான் அப்படின்னு ஞாபகம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணி தருவீங்க. காவேரி ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு வர்றதுனால என்ன செஞ்சுட்டாங்க, அவங்க அம்மா சாரதாவையும் கூட்டிகிட்டு வராங்க. வந்துட்டு சூப்பராக நடக்குது, கிராண்டாக ஃபங்க்ஷன் அந்த மாதிரி நடந்து, ஏன்னா ஃபர்ஸ்ட் டேயில் ஸ்கூல் ஓப்பனிங் ஃபர்ஸ்ட் டே ரொம்ப கிராண்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி வச்சுட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. ஸ்கூல் டீச்சர்ஸ் மாதிரி நல்லா க தலை கொண்டெல்லாம் போட்டு அழகாக செம்மையாக இருக்காங்க நம்ம காவேரி. ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி கண்ணாடிலாம் போட்டு நல்லா சூப்பராக போயிருக்காங்க. நம்ம சாரதாவும் பின்னாடியே போயிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த சைட் பார்த்திங்கன்னா விஜய் தாத்தா எல் ரெண்டு பேருமே என்ன செய்கிறாங்க, ஃபர்ஸ்ட் டேன்றதுனால ரெண்டு பேருமே வந்து ஸ்கூலில் விட்டுட்டு, ரெண்டு பேரும் சேட்டையெல்லாம் செய்யக்கூடாது, உனக்கு ஏதேனும் புரியலைன்னா அப்பா கிட்டே ஓடி வந்துடு, அப்பா பார்த்துக்கிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்ல, புது ஸ்கூலு புது முகம் அப்படின்றதுனால விஜய் என்ன செஞ்சிடுறாரு, வாசல்லையே வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. இங்கே சாரதா சரி மதியம் ஆயிடுச்சுல நான் வீட்டுக்கு போவாடின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிம்மா ஏன் இருந்துட்டு போயிடுறேன், இன்னும் கொஞ்ச நேரம் தானே இருந்துட்டு போயிடுறேன்னு சொல்கிறாங்க. உடனே சாரதா வந்துட்டு இல்லடி பரவாயில்ல, எனக்கு தான் தெரிஞ்சிருச்சே, வீடு கிட்ட தானே, கிட்ட தான் இருக்குது, நல்லா இருக்குது, எனக்கு நீ ரொம்ப சந்தோஷமாக இருந்தால் எனக்கு அதுவே போதும்டி, நல்லா இரு சரியா, ஹாப்பியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சாரதா என்ன செஞ்சிடுறாங்க, ஸ்கூலை விட்டு வெளியில் வராங்க. நம்ம விஜய் என்ன செய்கிறாரு, வெளியிலேயே வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. யாருக்கு, குட்டி காவேரிக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. வந்து வெளியில் டேர்ன் ஆகுறாங்க. கரெக்டாக விஜய் வந்துட்டு இப்படி பார்த்துடுறாரு. கார் எடுத்துக்கிட்டு பின்னாடியே போகிறாரு. பின்னாடியே போயிட்டு ஓவர்டேக் பண்ணி நிறுத்துறாரு. உடனே சாரதா வந்துட்டு யார் அது அப்படின்னு ரொம்ப விகாரமாக மூஞ்ச வச்சுட்டு கேட்க, உடனே விஜய் வந்துட்டு கதை டோரை திறந்து கீழே இறங்குறாரு. சாரதாக்கு பார்த்தோன்னே ஷாக்கு. மாப்பிள்ளை நீங்களா, எப்படி இருக்கீங்க மாப்பிள்ளை, நல்லா இருக்கீங்களா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்ல, அத்தை இவ்வளோ நாள் எங்கத்த போனீங்க, என்னத்தை செய்கிறீங்க, காவேரி போனதுலேருந்து அப்படியே எங்கள் குடும்பத்தையே மறந்துட்டீங்களா அத்தை, என்னாச்சு அத்தை உங்களுக்கு, உங்கள் பேத்தியை கூட பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணலையா இத்தனை வருஷத்தில் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னது காவேரி இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் இவ் இப்படி கேட்குறீங்க, காவேரி தான் இறந்துட்டான்னு பாட்டி சொன்னாங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படி சொல்லி வச்சுருக்காங்க போல இருக்கே அப்படின்னு, ஆமாம் ஆமாம் மாப்பிள்ளை அப்படின்னு அவங்களும் தலையாட்டுறாங்க. இப்போ எங்கே இருக்கீங்க, என்ன செய்கிறீங்க, நான் கொடைக்கானல் வீட்டுக்கும் போய் தேடிட்டேன் உங்களை, அங்கேயும் ஆளை காணோம், நிவின் ப்ரோவுக்கு அடிக்கிறேன், நிவின் ப்ரோவும் ஒரு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறாரு, கங்காவுக்கு அடிக்கிறேன், கங்காவும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, குமரன் வந்துட்டாரா ஊர்லேருந்து, என்ன விஷயம் ஏது ஒன்றுமே தெரியல, ஏன் இப்படி அவாய்ட் பண்ணி எங்களை இப்படி ஒதுக்கி வச்சிட்டீங்க, எங்களை தள்ளி ஒதுக்கி வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, சாரதா வந்துட்டு ஐயோ தம்பி அதெல்லாம் நாங்கள் உங்களை ஒதுக்கி வைக்கல, எங்களோட சூழ்நிலை அப்படிப்பா, பார்க்க கூடாதுன்னெலாம் இல்லை, நாங்கள் வந்து காவேரி போனதுனால நாங்களும் அப்படியே போயிட்டோம், ஒரு ஓரமாக போயிட்டோம் அப்படின்றாங்க. சரி அத்தை, இப்போ எங்கே இருக்கீங்க, இவ்வளோ நாள் என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க, உங்களுக்கு உங்கள் பேத்தியை பார்க்கணுன்னு உங்களுக்கு ஆசையே இல்லையா சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி இங்கே என்ன செய்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேயாப்பா, ஐயோ திடீர்னு கேட்டால் என்ன செய்கிறது, நான் கங்காவோட பொண்ணுக்கு இங்கே சீட் கிடைக்குமான்னு பார்க்க வந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆமாம்ல, கங்கா அக்காவோட பிள்ளையும் வளர்ந்துருக்கோம்ல, சரி சரி, நீங்கள் என் பொண்ணை பார்க்கலையா, உங்கள் பேத்தியை பார்க்கலையா அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கேப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலில் விட்ருக்கேன், அவள் பேர் காவேரி அப்படின்றாங்க. பேர் காவேரின்னு வச்சுருக்க அப்படின்றாங்க. ஆமாம், எனக்கு என்னோடய காவேரி இல் போனதுக்கப்புறம் நான் வந்து இருக்கக்கூடாதுன்னு தான் முடிவு பண்ணிட்டேன். ஆனால் என்னோடய பொண்ணுக்காண்டி தான் நான் இவ்வளோ இவ்வளோ வருஷம் உயிரோடு இருந்துகிட்ருக்கேன், அவளுக்காக மட்டுமே இனிமேட்டு நான் வாழ போகிறேன் அத்தை அப்படின்றாங்க. இனிமேட்டு உங்களையும் விட மாட்டேன், நீங்களும் வந்துடுங்க, எங்கள் கூட வந்துடுங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன், எங்கள் கூட வந்துடுங்க அப்படின்னு கையை எடுத்து கும்பிட்றாரு. ஐயோ தம்பி, என்ன தம்பி இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு, சரி கங்கா எங்கே, நிவின் ப்ரோலாம் எங்கே இருக்காங்க, அவங்களும் கூட ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணலை, ஒரு ஃபோன் அடிக்கலை, நான் ஃபோன் அடித்தாலும் அவாய்ட் பண்ணிடுறாங்க. குமரன் ப்ரோ வந்துட்டாங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து எல்லாம் சந்தோஷமாக இருக்காங்க, பாட்டி தான் போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு யார் சொல்கிறா, விஜய் சொல்கிறாரு, பாட்டி இறந்துட்டாங்கன்னு. இறந்துட்டாங்களா தம்பி, எனக்கு தெரியல தம்பி, கேள்வி கூட படலைண்ணா அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் அத்தை, அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியாமல் இருந்துச்சுல, அவங்க போயிட்டாங்க அப்படின்றாங்க. ஆமாம், இங்கேயும் வந்து என் அத்தை இறந்து போயிட்டாங்கன்னு கா சாரதா வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி இப்போ நீங்கள் தனியாக தான் இருக்கீங்களா அத்தை, அப்போ எங்கள் கூட வந்துடுங்களேன் அப்படின்றாங்க. இல்லை இல்லை தம்பி, நான் தனியாக இல்லை, கங்கா யமுனாலாம் இங்கே, யமுனா இங்கே பக்கத்தில் தான், அவள் சப் கலெக்டர் ஆகிட்டா, அவள் வந்து என்னை பார்த்துக்கிறாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, சப் கலெக்டர் ஆகிட்டாங்களா, அவங்க நினச்சி படிச்சுக்கிட்டே இருந்தாங்க, பரவாயில்லையே அவங்க பாஸ் ஆகிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு பேசி கீசி முடிச்சுட்டு, கண்டிப்பாக நீங்கள் இங்கேயே இருங்க, உங்கள் பேத்தியை பார்த்துட்டு தான் போகணும், இல்லை வாங்க உங்களை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. எங்கே இருக்கத்த அப்படின்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா காவேரியோட செருப்பு மாதிரி நிறைய செருப்பு இருக்குது. இது என்னத்த செருப்பெல்லாம் அப்படியே இருக்குது, காவேரி போ காவேரியோட தானே இதெல்லாம், நான் எடுத்துக்கவான்னு கேட்குறாங்க. உடனே ஒரே ஒரு செருப்பை மட்டும் எடுத்து கையில் கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி பார்க்குறாங்க. காவேரியோட துணியெல்லாம் கூட கிடக்கு. இதெல்லாம் என்ன அத்தை, ஏன் இப்படி கிடக்கு அப்படின்றாங்க. இல்லை இல்லை, இவ வந்து யமுனா வந்தால் போட்டுக்கிட்டு நிற்பா, அதனால இங்கெல்லாம் அப்படி அவளோட துணி கிடக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் காவேரியோட ஃபோட்டோ இப்போ ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோவை ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்காங்க. அதை பார்த்துட்டு அப்படியே சின்ன வயசு உள்ள ஃபோட்டோவை எடுத்து மாட்டி வச்சுருக்கீங்களா அத்தை, எனக்கு இந்த ஃபோட்டோ கொடுக்குறீங்களான்னு சொல்லி அந்த ஃபோட்டோவையும் எடுத்துக்கிறாரு. அந்த செப்பலையும் எடுத்துக்கிறாரு. ஆனால் ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துக்கல. ஏன்னா யமுனா போடுறதுனால அந்த ட்ரெஸ்ஸை மட்டும் எடுத்துக்கல. சாரதாக்கு பக்கு பக்குங்குது. ஏன்னா அவள் ஸ்கூலை விட்டு வந்துடுவாளோ, வர டைம் ஆச்சே, பயமாக இருக்கே செஞ்சுறாங்க. சரி வாங்க வாங்க தம்பி அப்படின்னு என்ன செஞ்சுறாங்க, விஜயை கூட்டிக்கிட்டு நம்ம பேத்தியை பார்க்க போவோன்னு போகிறாங்க. போயிட்டு அங்கே போய் பார்க்குறாங்க. கரெக்டாக காவேரி வெளியில் வர போகிறாங்க. டீச்சர்ஸ்க்கெலாம் கொஞ்சம் லேட்டாக தானே விடுவாங்க. பேத்தியை குட்டி காவேரியை வெளியில் விட்டுட்டாங்க.
விஜய் வந்து சொல்கிறாரு, உங்கள் பேத்தி தூக்கி கொஞ்சுங்க, அங்கே பாருங்கள் உங்கள் பேத்தி ஒடியாரா அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. டேடி அப்படின்னு சொல்லிட்டு குட்டி காவேரி வராங்க. அப்படியே பார்க்க காவேரி மாதிரியே இருக்காங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க சாரதா. தம்பி அப்படியே காவேரி மாதிரியே இருக்காளே, ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தம்பி. இவ்வளோ நாள் நாங்கள் இவ்வளோ பார்க்காம விட்டுட்டேன், நான் நானாவது வந்து பார்த்துருக்கணும். எனக்கு வந்து காவேரி போனதுனால எனக்கு என்ன செய்கிறது அப்படின்னு தெரியல, அதனால தான் தம்பி அப்படின்னு. ஏய் காவேரி, யார் தெரியுதாடி, இதுதான் உன்னோட அம்மாவோட அம்மாடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியாப்பா, இவ்வளோ நாள் எங்கே போனாங்க, என்னை இவ்வளோ நாள் பார்க்கவே வரல அப்படின்றாங்க. என்னை மன்னிச்சிடுறா தங்கமே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கட்டி பிடிச்சி முச்சம்லாம் விட்றாங்க. சரி வாங்க தே வீட்டுக்கு போகலாம் அப்படின்றாங்க. காவே சாரதாக்கு பக்கு பக்குங்குது, ஐயோ வந்துருவாளே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக நான் இன்னொரு நாள் வரேன் தம்பி, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, நான் வீட்டுக்கே வரேன் அப்படின்றாங்க. வீட்டு அட்ரஸ் கொடுக்குறேன், அப்படி இல்லாட்டி நான் வரேன், நான் வந்து பார்க்குறேன், நான் வந்து உங்களை கூட்டிகிட்டு போகிறேன்றாங்க. சரி தம்பி அப்படின்றாங்க. உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு ஃபோன் நம்பர் வாங்கிக்கிட்டாங்க. இதை போய் வீட்டில் சொல்கிறாங்க தாத்தா கிட்டே. தாத்தா நான் சாரதா அத்தையை பார்த்தேன்னு. எங்கே பார்த்த, ஏது பார்த்த அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா உன்னை உடனே கூட்டிகிட்டு போங்க அப்படின்றாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ, வீட்டுக்கு அழைச்சிட்டு போக சொல்லி சாரதா கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறாரு.